ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி எங்கே கிளம்பியிருக்கோம் அப்படின்னா, நம்ம ஊர்லேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் இல்லாட்டி ஐம்பது கிலோமீட்டர் வரலாம். ஒரு அருவி, ம மலையில் கோவில் இருக்கும், கீழே வந்து அருவி ஓடும். சூப்பராக இருக்கும் அந்த இடம் பார்க்குறதுக்கு. ஒரு கோவிலுக்கு தான். சரி வாங்க, எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் பார்க்கலாம். இப்போ எல்லாம் ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு பயங்கரமாக வேர்க்குதுங்க. இங்கே வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. அங்கே வெயில் எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அதனால தான் ட்ராவலில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. சரி வாங்க, எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து தேஜுவோட சேர்த்து மொத்தம் பத்து பேர் நாங்கள் கிளம்பியிருக்கோம். அக்காவோட ஹஸ்பண்ட் அண்ணனும் வந்திருக்காங்க. அவங்க வீட்டில் ஏதோ ஒரு பூஜை நடக்க போது, அதுக்காக சிவப்பு கலர் சேவல் வாங்க வந்திருந்தாங்க. அவங்களையும் ஒரு நாள் தங்க வச்சு வாங்க போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியிருந்தோம். ஒரு வழியாக இப்போ அந்த இடத்துக்கு வந்தாச்சு. இந்த இடத்துக்குமே இது வந்து நான் ரெண்டாவது டைம் வரேன். ஃபஸ்ட் டைம் வரும்போது இந்த தேவ்குண்டுன்னு அங்கே எழுதியிருக்கு பாருங்கள், அந்த இடத்தோட பேர் அதுதான். இந்த மாதிரி டெக்கரேட் எதுவுமே பண்ணாமல் தான் இருந்தது. நீங்கள் பார்க்குறதுக்கு ஒரு மரம் இந்த மாதிரி வளைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும் இல்லைங்க, ஆனால் இது மரம் கிடையாது, சிமெண்ட்டில் அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல இருந்து கோவில் இன்னும் ரொம்ப தூரங்க. இங்கேருந்து வண்டியில் போய்க்கலாம். வண்டியெல்லாம் நிற்க வைக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கும். அங்கேருந்து மறுபடியும் நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்கும். அங்கே வந்து ஓரளவுக்கு சிமெண்ட் ரோடு மாதிரி தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து பாதி இடம் நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தப்போ ஃபுல்லாக மண்ணுங்க. இப்போ தான் இங்கேயும் ரோடு போட்டிருக்காங்க பாருங்களேன். இந்த மாதிரி மண்ணாக தான் இருக்கும். இங்கே இந்த மலை ஓரத்தில் இருக்கிற அந்த செடியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எல்லா இலையும் சிவப்பு கலரில் இருக்கும். அதனாலே உங்களுக்கு அந்த ஓரத்தில் இருக்கிற இலையெல்லாம் நீங்களே பாருங்கள், ப்ரௌன் கலரில் தெரியுதுங்களா? அந்த மண் அப் அவ்வளோ தூசியாக இருக்குங்க. கொஞ்சம் தூரத்தில் இருக்க மரம்லாம் பாருங்கள், பச்சை கலரில் இருக்கும். ஓரத்தில் இருக்க எல்லா மரம் செடி எல்லாமே அந்த ப்ரௌன் கலரில் தான் இருக்கும். அவ்வளோ மண்ணாக இருந்தது. இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஒரு வழியாக பை உள்ளே வந்தாச்சு. உள்ளேயுமே நிறைய பேர் இருந்திருப்பாங்க போல். நாங்கள் இப்போ தான் பைக் பார்க் பண்ணோம். ஒரு வழியாக அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இங்கேருந்து நாங்கள் போகும்போது எவ்வளோ இருட்டாக இருக்க போகுதுன்னு தெரியல. இருந்துமே இந்த இடம் கொஞ்சம் இருட்டாக இருக்குது. இங்கே வந்து பைக்கு, அதுக்கப்புறம் பேக்கில் லக்கேஜ் ஏதாவது கொண்டுட்டு போகிறோம் அப்படின்னா எல்லாத்தையுமே வைக்க சொல்லிடுவாங்க. இப்போ நாங்கள் கீழே இருக்கோம். இங்கேருந்து இன்னும் நடக்கணும். போகலாமா? ஹேண்ட்பேக் ரொக்கி பாக்கி. வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா பேக் கொண்டுட்டு போனால் வாங்கி வச்சிட்றாங்கங்க. ஹேண்ட்பேக் வந்து அளவு இருக்குது. இன்னொன்று வந்து இந்த இடத்துக்கு நம்ம போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு இருபது ரூபா டிக்கெட், சரிங்களா? இப்போ நான் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் உங்ககிட்ட காமிச்சேன்ல, அங்கேருந்து பைக் பார்க் பண்ணியிருக்கோமே, இந்த இடத்துக்கு வர்றதுக்கு வண்டியில் வந்தோம் அப்படின்னாலும் ஒரு வண்டிக்கு இருபது ரூபா பிடிக்கிறாங்க. நாங்கள் இப்போ எத்தனை பேர் போயிருக்கோமோ அவங்க எல்லாருக்கும் சேர்த்து இரநூத்தி அறுபது ரூபா ஆச்சு.
தேஜு எப்போதுமே எங்கே போனாலும் வீட்டிலேருந்து வண்டியில் உட்காந்து அந்த ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே தூங்கிடுவா. நம்ம எங்கே போய் இறங்குறோமோ அதுக்கப்புறம் தான் முழிச்சிருப்பாங்க. வரும்போது பைக்கில் நல்லா தூங்கிட்டு வந்தாங்களா, இங்கே எல்லாரும் நடக்கிறோன்ன உடனே எப்படி ஓடுறான்னு பாருங்கள் எல்லாரும் முன்னாடி. இந்த இடமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. சுற்றி பாறையாக இருக்கும், நடுவில் தண்ணி போகிறதுமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும்.
ଥଣ୍ଡା।
பீவோ பீவோ
ସେ ଗୁଲ
ஏய் பார்த்து
ସେ ଗୁଲ ଗୁଲ ପତ୍ର ଗୁଡା ଆଣିଦେବେ।
காய்
ଓ କି ଥଣ୍ଡା।
நான் இறங்கவா?
ନା, ସେଗୁଡ଼ା ନୁହେଁ, ପୁରା ଗୁଲ ଗୁଲ ହେଇଛି ହେଠି ହେଠି ଏତିକି ବଡ ବଡ ଗୁଲ ଗୁଲ ଗୁଡ଼ା।
தாச்சி கக்கைவோ
ହଁ, କାଖେଇକି
ஜா பாகலி என்ன பண்ணணும்?
ହଁ।
ஓஹோ, நம்ம வீட்டுக்கு எடுக்கலாம். এই যে গরো নেসি বানাগি எங்க நம்மளுக்கும் நானும் வரவா? சைடு பொத்துற ବସୁନୁ। எப்போ பார்த்தாலும் வீட்டுக்குள்ளே இருக்கணும், வீட்டு வேலையே செஞ்சுட்டு இருக்கணும். எப்படி எப்பயாவது இந்த மாதிரி ஃப்ரீ பிளேஸ் இங்கே பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது தெரியுமா? அழகா இருக்கு. கொடுங்க. ଏଇଟାରେ ଯେ ହବନି ନା ହବ?
ହଁ, ହେଇଯିବ ଏଇଟାରେ, ଏଇପଟରେ କଷିବ ଯେ।
ଏ ହେ ପୋକ ଗୋ, ପୋକ ପାଣି ଦେ।
ବେ ତୁ ଜୁକୁ ଗୁଡ଼ା ଲାଗିଛନ୍ତି ତୁ ଏଇଗୁଡ଼ା ନେ।
அந்த பாலத்துக்கிட்ட வரும்போது எல்லாரும் கால் மண்ணாக இருக்குன்னு சொல்லிட்டு கால் கழுவுனாங்க. நான் உள்ளே இறங்கலான்னு பார்த்தேன். ஆனால் வீடியோ மேலேருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்னா அதனால் இறங்கலை. நான் சொன்னேன் இல்லைங்க, என்னோடய கையில் சின்ன சின்ன புழு இருந்ததுன்னு. அந்த கல் வந்து வீடில் மண் பூசுனா தேய்ப்பாங்கல்ல, அந்த கல்லுங்க. எங்கள் ஊர்லேயுமே ஆற்றுலேருந்து தான் அந்த கல் கொண்டுட்டு வருவாங்க. அதே மாதிரி இங்கேருந்து தான் எடுத்துகிட்டு போவாங்களாம். அப்படி ஒரு கல் அண்ணா வீட்டுக்காக அவங்க பார்த்துட்டாங்க. எங்களுக்கு ஒன்று தேடலாங்கும் போது தான் அந்த கல் கையில் மாட்டிருச்சு. புழு கையில் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே தேஜு பயங்கரமாக பயந்துட்டா. நான் தண்ணிக்குள்ளே நிற்க மாட்டேன், என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு பயங்கரமாக கத்திட்டா. அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்துட்டு இன்னும் உள்ளே நடக்கணும்ல, நடந்து போயிட்டு இருந்தோம். பைக் பார்க்கிங் பக்கத்தில் அது ஒரு பாலங்களா, இது ரெண்டாவது பாலம். இந்த இடமே அழகாக இருக்கும். இந்த இடத்துக்கு பக்கத்தில் மேலே மலை ஓரமாக இருக்கிற இடத்த பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
என்னமோ மலை ரெண்டாக உடஞ்சி இந்த வழி ஆன மாதிரியும் அங்கே ஃபுல்லாக மரம் இருக்கிற மாதிரியும் இருக்கும். அங்கே மேலே இருக்கிற பாறை உடஞ்சிருக்கிற மாதிரி தானே இருக்குது. உடஞ்சிருந்தது அப்படின்னா அந்த சைட்லேயே மரமெல்லாம் இவ்வளோ அழகாக வந்திருக்குமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இடம் பார்க்குறதுக்கு. இந்த இடமே சூப்பராக இருந்தது. இங்கே யாராவது இறந்துருக்காங்களா? வச்சாந்தி யாராவது சொல்லுவாங்களா சாமி பேச்சு கேட்காம வீடியோ எடுத்தா இற?
அப்படின்னா இல்லை,
அப்புறம்
அப்படி சொல்லுவாங்க அங்கே.
ம் கோவிலுக்கு கீழே அருவிக்கிட்ட வந்தாச்சு. நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. தேஜு எப்படி இருக்கு தண்ணி பாரு, எப்படி இருக்குமா? ஆ சூப்பரா இருக்கா? எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பிளேஸ் நம்ம ஊர்லேருந்து பக்கத்தில் இருக்குன்னு ஃபோட்டோவில் காமிக்கும்போது இந்த இடம் அப்படியே தாங்க இருந்தது. அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு வீடியோ காமிக்கும்போது கீழே நிறைய பசங்க குளிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ குளிக்கிறதுக்கு அலோடு இருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் நாங்கள் வந்திருந்தப்போ யாரும் குளிக்கலை. கீழே கொஞ்ச நேரம் நின்று பார்த்தாச்சு. இப்போ வந்து மேலே கோவிலுக்கு போகலாம். இந்த படி வந்து முருகன் கோவிலில் இருக்கிற யானைப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்குது. ஆனால் உண்மையாகவே சொல்கிறேன், காலு செம்ம வலி. இப்படியே டெய்லியும் நடந்தால் உடம்பு குறைஞ்சிரும். ஓ முடியல சத்தியமா. ரொம்ப நடந்திருக்கமோ இல்லையோ பயங்கரமாக தொண்டை காஞ்சு போயிருங்க, மூச்சு சரியாக விட முடியாது. கோவிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். ஆனால் கோவிலுக்குள்ளே போக மாட்டேன், போகக்கூடாது இந்த டைமில்.
கீழேருந்து அந்த அருவி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த கோவிலோட கோபுரம் தான் அந்த மாதிரி தெரிஞ்சிருக்கும். இந்த கோவிலில் வந்து ஒரு அம்மன் சாமி இருக்குது. அங்கே நம்ம வீடியோ எடுக்க முடியாது. கோவில் கல்லறை இருக்கும் இல்லைங்க, அந்த இடத்துக்கு பக்கத்தில் கொண்டுட்டு போனாவே திட்டிடுவாங்க. அதனால் அங்கே வேணாம். அதுக்கு கொஞ்சம் மேலே ஆஞ்சநேயர் சுவாமி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சைடு ஒரு ஏதோ ஒரு சாமி இருக்கும், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. தம்பி தான் அங்கே போய் வீடியோ எடுத்துகிட்டு வந்தான், நான் போகல. எங்கள் வீ எங்கள் சொந்தக்காரங்க யாரோ ஒருத்தவங்க இறந்துருக்காங்க, அதனால் இப்போ கோவிலுக்கெல்லாம் போகக்கூடாது. இங்கே வந்து ஏதாவது பூஜையாக இருக்கிறப்போ அக்னி மண்டபம்னு நினைக்கிறேன். அது பார்க்குறதுக்கு அக்னி மண்டபம் மாதிரி தான் இருந்தது. நிறைய பேர் வந்து இந்த கேட் ஒன்று இருக்குல்லங்க, அங்கே இருந்துட்டு ஃபோட்டோ எடுப்பாங்க, எனக்கு தெரியும். நான் இங்கே இதுக்கு முன்னாடி வந்திருந்தப்போ இங்கே ரொம்ப க்ரௌடாக இருந்தது. ஆனால் இது பிப்ரவரி ஆயிடுச்சு இல்லை, ஜனவரியிலே வந்திருந்தேன் அப்படின்னா நல்லா க்ரௌடாக இருந்திருக்கும். இந்த சத்தம் சூப்பராக இருக்கும், கேளுங்க. கோவிலேருந்து படிக்கட்டில் வரும்போது தேஜு என்னை எப்படியெல்லாம் ரேகிங் பண்ணுறான்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. வரும்போது இந்த கஞ்ச புருஷன்கிட்ட ரெண்டு வாட்டர் பாட்டிலாவது வாங்குங்கன்னு சொன்னால் இருபது ரூபா சொல்கிறாங்க. எதுக்கு பணம் வேஸ்ட் பண்ணணும்னு ஒரே ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுத்து வரும்போதே நடந்துட்டு வரும்போது குடிச்சு முடிச்சிட்டோம். நான் மட்டும் மேலே போயிட்டு வந்தேன். இவர் அந்த அருவிக்கு பக்கத்தில் உட்காந்துருந்தாரு. சத்தியமாக சொல்கிறேன், இந்த இடமெல்லாம் பயங்கரமாக இந்த இடமெல்லாம் பயங்கரமாக காஞ்சு போச்சு. ஆமா, மேல இருந்து இறக்கத்துல நடக்கிற மாதிரி இருந்தேன்னா காலெல்லாம் நடுங்குற மாதிரி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்ன சொல்றது? கேட்டா கேட்டா நான் எப்படி இந்த ஹேண்ட்பேக்லாம் வச்சு நடக்கிறதுன்னு சொன்னதுக்கு அவர் எப்படி வராருன்னு பாருங்க.
ஹேண்ட்பேக் பிடிச்சிட்டேன், உன் ஸ்லிப்பர் ஆல்சோ பிடிச்சிட்டேன். அப்புறம் என்னடி வேணும் உனக்கு? ஆ?
என்னால நடக்க முடியலங்கிறதுக்காக பிடிச்சிருக்கீங்க. ரெண்டு மிஞ்சி போட்டிருக்கேங்களா, அதனால ஷூ போட்டுட்டு ரொம்ப தூரம் நடந்தா அந்த இடம் பயங்கரமா குத்துது, சரியா நடக்கவும் முடியல. அதனால கழட்டிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி, அங்கே பைக் பார்க் பண்ணியிருக்காங்கல்ல, அங்கே போனதுக்கப்புறம் பார்ப்போம். நான் கையில் வாங்கிக்கிறேன், என்னதான் இருந்தாலும் என்னோட ஷூ இல்லை, வேண்டாம் கொடுங்க. என்னால் நடக்க கூட முடியல, உன்னை தூரி ஆட்டுறதுக்கு எவ்வளோ பேர் பார்த்தியா? நல்லா இருக்காமா? சரி வாங்க போகலாம்.
ଚାଲ ସେତିକି। இப்போ வந்து பைக் பார்க்கிங்கிட்ட வந்துட்டோம். உண்மையாகவே ஷூ போடாமல் தாங்க நான் நடந்து வந்தேன். ரொம்ப டயர்டாக இருக்குது. தண்ணி குடித்தாதான் ரிலாக்ஸாக இருக்கும். எல்லோரும் வந்தாச்சு. அண்ணா அந்த கல்லை மிஸ் பண்ணாமல் கொண்டுட்டு வந்திருக்காரு பாருங்கள். வீட்டுக்கு கொண்டுட்டு போகணுமா, ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கோன்னு சொன்னாங்க. இதுக்கப்புறம் தான் வச்சுக்கணும். சரி, நாங்கள் இப்போ கிளம்புறோம். டைம் நாலரை ஆயிடுச்சு. இப்போ ஒருத்தவங்க தண்ணி கொண்டுட்டு வராங்கல்ல, அவங்க வந்து எனக்கு சித்தப்பா வேணும். நாங்கள் நின்ன இடத்துக்கு கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி தண்ணி குடிக்கிறதுக்காக பைப்லாம் வச்சுருப்பாங்க போல், அங்கேருந்து தான் கொண்டு வந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். இந்த வீடியோ வந்து இந்த மாதம் ஒன்றாந்தேதி போயிருந்தோம். ஏன்னா அதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்னால் வீடியோ போட முடியல. ரொம்ப ஸ்டமக் பெயின். தாலி வாங்கிட்டு வந்தேன்னு வீடியோ போட்டதுக்கப்புறம் வந்த வயிறு வலி கொஞ்சம் லூஸ் மோஷன் தான். அது வந்து திருஷ்டியில் வந்திருக்கும், என்ன வேணாலும் சொன்னாலும் சரி, ஆனால் உண்மையாகவே லூஸ் மோஷன். அங்கேருந்து வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சுங்க. ஒரு மூணு நாலு மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்களா. லைட்டாக பசிச்சதுன்னு சொல்லி வெறும் வயிற்றுல பானிபூரி இருக்குல்லங்க, அது சாப்பிட்டுட்டோம். பாப்பா, நான், என் ஹஸ்பண்ட் மூணு பேரும் சாப்பிட்டோம். பாப்பாவுக்கும் ஒன்றும் செய்யலை, என் ஹஸ்பண்டுக்கும் ஒன்றும் செய்யலை. ஆனால் எனக்கு வயிறு ரொம்ப ஹீட் ஆகி ரெண்டு நாளாக ரொம்ப டயர்டாக இருந்தேன். எந்த வேலையும் செய்ய முடியல. இதில் தனியாகவும் செய்கிறனால ரொம்ப டயர்டாக இருக்கும். நான் சாப்பாடு செய்வேன், குழம்புக்கு ஏதாவது காய்கறி வேக வச்சேன் அப்படின்னா போய் படுத்துக்குவேன். இந்த மாதிரியே வேலை செஞ்சேன்னா அதனால் என்னால் முடியல. அன்னைக்கு வீடியோ எடுத்தது, அதுக்கப்புறம் தொடர்ந்து வேறு ஒரு வீடியோ போடுற மாதிரி இருந்தது. அந்த ஒன்றாந்தேதியும் அங்கேருந்து நாங்கள் ஒரு மதியத்தை போல் கிளம்பியிருப்போம். அங்கேருந்து வர்றதுக்கு நைட் ஆயிடுச்சு. ரொம்ப லேட்டானதுனால வீடியோ போட முடியல. சில நேரம் இடுப்பு பயங்கரமாக வலிக்குதுங்க. உண்மையாகவே தனியாக செய்யும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதனால் இருக்கிற வேலையவே பார்த்துட்டு சீக்கிரமாக எப்படா தூங்குவோன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இடையில கொஞ்சம் லேட் பண்ணுறேன். தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க. நாளைக்கு போய் நான் ஒரு ஊசி போடணும். செய்யாமல் இருந்தாலும் வீடு பார்க்குறதுக்கு நல்லா இல்லைங்கிறனால நம்ம தான் செய்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் கொஞ்சம் டிலே பண்ணுறேன். தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க. ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.